sankarapuram அருகே 20 ஆண்டுகளுக்கு மேலாக சீரமைக்கப்படாத சாலையால் பொதுமக்கள் மிகுந்த அவதிக்குள்ளாகி வருகின்றனர். சாலையின் தற்போதைய நிலை குறித்தும் பொதுமக்களின் கோரிக்கைகள் குறித்தும் பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
நீங்கள் பார்க்கும் இந்த சாலை மண் சாலை அல்ல, தார் சாலைதான் என்றால் நம்ப முடிகிறதா உங்களால்? ஆம், 20 ஆண்டுகளுக்கு முன்பு போடப்பட்ட தார் சாலைதான் தற்போது இந்த நிலையில் உள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள வருவாய் வட்டாட்சியர் அலுவலகம் வழியாக நெடுமானூர், சேஷசமுத்திரம், தாவடிப்பட்டு, கரடிசித்தூர், கச்சராபாளையம் ஆகிய கிராமங்களுக்கு செல்லும் பிரதான சாலைதான் இந்த சாலை. கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்பு தார் சாலை அமைக்கப்பட்டது. ஆனால் அதன் பின்னர் எவ்வித பராமரிப்பும் இன்றி தற்போது கற்கள் பெயர்ந்து குண்டும் குழியுமாகவும் சேறும் சகதியுமாகவும் வெறும் மண் சாலையாக காட்சியளிக்கிறது. இந்த சாலையில்தான் மாணவ மாணவியர் பள்ளி கல்லூரிகளுக்கு சென்று வருகின்றனர். பணிக்கு செல்வோர், பொதுமக்கள் மற்றும் இடுபொருளை கொண்டு செல்லும் பொதுமக்கள் என அனைத்து தரப்பு மக்களும் சென்று வரும் நிலையில் அனைவரும் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். அத்துடன் மாணவ மாணவியர் பல கிலோமீட்டருக்கு சுற்றி செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் இச்சாலையை சீரமைத்து தர வேண்டுமென சுற்றுவட்டார கிராம மக்கள் பல முறை கோரிக்கை விடுத்தனர். ஆனால் இவர்களின் கூக்குரல் மட்டும் எந்த அரசு அதிகாரிகளின் செவிகளையும் சென்று சேரவில்லை என்பதுதான் கசப்பான உண்மை.
விவசாய பொருள் எடுத்துகிட்டு போக முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அன்றாடம் போயிட்டு வர்றதுக்கு, ஒரு பால் ஊற்றுறதுக்கு, எதுக்காக இருந்தாலும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம பசங்களும் ஒரு காலத்தில் நடந்து போகிறதுக்கு எதுக்கு எடுத்தாலும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இரவு நேரத்தில் வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா மண் ரோடோட ரொம்ப மோசமாகி போச்சு. பொதுமக்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். அதுவும் விவசாய பொருள் எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் அரசு சீக்கிரமாக ரோடு போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கூடிய சீக்கிரம் இன்னும் ஒரு 6 மாதத்துல போட்டு முடிச்சிட்டா நல்லாயிருக்கும்.
இந்த சாலையில் இருசக்கர வாகனத்தில் செல்வோர் மட்டுமின்றி நடந்து செல்வோரும் சேற்றில் தவறி விழும் நிலை ஏற்பட்டுள்ளதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
இது 10-12 வருஷம் இருக்குங்கண்ணா. இதெல்லாம் நீண்ட 10-15 வருஷம் இருக்கும்.
அதுக்கப்புறம் இந்த ரோடு போடவே இல்லை.
ஒன்றும் பண்ணலை, அப்படியே பாருங்க தான் இருக்கத்தான் நல்லா தெரியுது பொதுமக்களுக்கு தான். வீந்து வீந்து தானே போகிறோம் நாங்கள் எல்லோரும்.
இல்லை, அடிக்கடி விபத்து ஏற்படுது.
நிறைய விபத்தில் நேற்று நான் வீந்துட்டேன்ல, கொண்டு போட்டுட்டு அந்த மண்ணில் வீந்துட்டேன்ல நேற்று.
கிராமப்புற பகுதிகளில் பொதுமக்களை விஷப்பூச்சிகள் கடித்தாலோ, கர்ப்பிணி பெண்களுக்கு பிரசவ வலி ஏற்பட்டாலோ 108 ஆம்புலன்ஸ் வாகனங்கள் கூட இந்த சாலையில் வர முடியாத நிலை உள்ளது. ஆம்புலன்ஸ் வாகனங்கள் சோளம்பட்டு கூட்ரோடு வழியாக சுற்றி வருவதால் உயிரிழப்பு ஏற்படும் அபாய சூழலும் உள்ளதென்று வேதனை தெரிவிக்கும் இப்பகுதி மக்கள் உடனடியாக சாலையை சீரமைத்து தர வேண்டுமென கோரிக்கை விடுக்கின்றனர்.
கிராமத்துக்கும் ஒரு போகக்கூடிய ஒரு ஆம்புலன்ஸ் வசதி இருந்தும் இந்த வழியால் வர முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அதை மனதில் கொண்டு இந்த இருக்கக்கூடிய கிராம பொதுமக்களும் சேர்ந்து, மற்றபடி தாசில்தார் இவங்கெல்லாம் வராங்க போகிறாங்க, இந்த ரோட்டில் எல்லாம் பார்க்குறாங்க. ஏன்னா இது வரையிலும் எந்த ஒரு இதுவும் சரி பண்ணலை. எல்லாமே வராங்க, பார்வையிடுறாங்க. மேற்படி எம்எல்ஏ முதல் கொண்டு வராங்க போகிறாங்க பார்க்குறாங்க. இது வரையிலும் எந்த ஒரு முடிவும் வரல இந்த ரோடு.
20 ஆண்டுகளாக சீரமைக்கப்படாத இச்சாலை சீரமைக்கப்பட்டால் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள அனைத்து கிராம மக்களும் பயன்பெற முடியும். எனவே இந்த சாலையை சீரமைத்து தர வேண்டும் என்பதே இப்பகுதி மக்களின் ஒட்டுமொத்த கோரிக்கையாக உள்ளது. கிராம மக்களின் தார் சாலை கனவு நிறைவேற்றப்படுமா? பொறுத்திருந்து பார்ப்போம். மாலை முரசு செய்திகளுக்காக sankarapuram செய்தியாளர் லோகுவுடன் ஷீபா ஜானட்.